வணக்கம். இந்த காணொளியில் நாம் பார்க்கப் போவது மனித வரலாற்றில் அதிக இறப்புகளை ஏற்படுத்திய தருணங்கள். வாருங்கள் பார்க்கலாம். மனித வரலாற்றில் இரண்டாம் உலகப் போர்தான் மிக மோசமானது. இந்த போரில் சுமார் 85 மில்லியன் இறப்புகள் ஏற்பட்டது. இதில் இறந்தவர்களின் பெரும்பாலோர் சோவியத் யூனியன் மற்றும் சீனாவில் உள்ள பொதுமக்கள். போர் நடந்த காலம் 1937 முதல் 1945 வரை ஆகும். அடுத்ததாக மங்கோலிய படையெடுப்புகளால் அதிக மக்கள் கொல்லப்பட்டார்கள். 1207 முதல் 1340 வரை அவர்கள் படையெடுப்பு இருந்தது. மத்திய ஆசியா, மேற்கு ஆசியா, கிழக்கு ஆசியா, வட ஆசியா, தெற்காசியா மற்றும் தென்கிழக்கு ஆசியா ஆகிய பகுதிகளுக்கெல்லாம் படையெடுத்து அங்குள்ள மக்களை கொன்று குவித்தனர் மங்கோலியர்கள். இது Genghis Khan, Kublai Khan and Timur அரசாண்ட காலங்கள். கொல்லப்பட்ட மக்கள் தொகை சுமார் 57 மில்லியன் ஆகும். 1346 முதல் 1353 வரை ஐரோப்பா, ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியா ஆகிய நாடுகளில் பியூபானிக் பிளேக் எனும் கொடிய நோய் பரவியது. அதில் சுமார் 200 மில்லியன் மக்கள் இறந்ததாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நோய் எலிகளின் மூலம் பரவியது. ஆசியாவில் தோன்றிய பிளேக் வணிக கப்பல்களில் வாழ்ந்த எலிகளின் வழியாக பல நாடுகளுக்கு பரவி கோடான கோடி உயிர்களை பலி கொண்டது. அடுத்ததாக இன்ஃப்ளூயன்சா எனும் கொடிய நோய் 1918 முதல் 1920 வரை உலகம் முழுவதும் பரவியது. இதில் 50 மில்லியன் மக்கள் செத்து மடிந்தார்கள். இந்த நோய் பரவ தொடங்கிய முதல் 25 வாரங்களில் மட்டும் 25 மில்லியன் இறப்புகள் ஏற்பட்டன. 1618 முதல் 1683 வரை சீனாவில் மிங் டைனாஸ்டி மற்றும் கிங் டைனாஸ்டி ஆகிய இருவருக்குள் நடந்த உள்நாட்டு போரில் சுமார் 2 கோடியே 50 லட்சம் பேர் உயிர் இழந்தனர். 67 ஆண்டுகளாக நடந்த மிக நீண்ட போர் ஆகும். 1914 முதல் 1918 வரை நடந்த முதல் உலகப் போரில் 1 கோடியே 70 லட்சம் பேர்கள் கொல்லப்பட்டார்கள். இந்த போரில் 23 மில்லியன் பேர் காயமடைந்தனர். மேலும் 5 மில்லியன் பொதுமக்கள் இறந்தனர். America, United Kingdom, France, Russia, Japan மற்றும் இட்லி ஆகிய நாடுகள் ஒன்றிணைந்து ஜெர்மனி, ஆஸ்திரியா மற்றும் புல்கேரியாவுடன் போர் செய்தனர். இந்த போர் 4 ஆண்டுகள் நீடித்தன.
இதில் அமெரிக்கா கூட்டணி வெற்றி பெற்றது. அடுத்தது 1910 முதல் 1920 வரை மெக்சிகோவில் நடந்த உள்நாட்டுப் போர். அரசாங்கத்தை எதிர்த்து மக்கள் போராட்டம் நடத்தினார்கள். அதில் சுமார் 35 லட்சம் பேர்கள் கொல்லப்பட்டார்கள். சண்டையின் முடிவில் போராட்டக்காரர்கள் வெற்றி பெற்றார்கள். 1927 முதல் 1937 வரை சீன உள்நாட்டுப் போர் சீன குடியரசின் குமின்டங் தலைமையிலான அரசாங்கத்திற்கும் சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் படைகளுக்கும் இடையே நடைபெற்றது. இது ஒரு உள்நாட்டுப் போராகும். இந்த போர் 9 வருடங்கள் நீடித்தது. இந்த போரினால் சுமார் 1,17,00,000 பேர்கள் இறந்தனர். 1937 முதல் 1945 வரை இரண்டாம் சீனா ஜப்பான் போர் நடைபெற்றது. இது ஜப்பானிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான சீன எதிர்ப்பு போர் ஆகும். 8 ஆண்டுகள் போர் நடந்தது. இதில் 2,20,00,000 பேர்கள் உயிரிழந்தனர். இறுதியில் சீனாவிடம் ஜப்பான் சரண் அடைந்தது. 1947ஆம் ஆண்டு இந்திய பிரிவினை மற்றும் அரசியல் எல்லைகள் மாற்றம் ஏற்பட்டது. பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ் தனி நாடாக இந்தியாவிடம் இருந்து பிரிந்து சென்றது. இந்த பிரிவினைக்கு நடந்த போராட்டத்தில் சுமார் 20 லட்சம் பேர்கள் உயிரிழந்தனர். சுமார் 2 கோடி பேர்கள் இடம்பெயர்ந்தார்கள். அடுத்ததாக 1950 முதல் 1953 வரை தென் கொரியாவுக்கும் வட கொரியாவுக்கும் நடந்த போர். வடகொரியாவை சீனாவும் சோவியத் யூனியனும் ஆதரித்தன. தென் கொரியாவிற்கு அமெரிக்கா மற்றும் ஐக்கிய நாடுகள் சபை ஆதரவு அளித்தது. சுமார் 45 லட்சம் பேர் கொல்லப்பட்டார்கள். 3 ஆண்டுகள் நடைபெற்ற போர் வெற்றி தோல்வி இன்றி முடிவுக்கு வந்தது. 1954 முதல் 1962 வரை அல்ஜீரியா மற்றும் பிரான்ஸ் இடையில் நடந்த போர். இந்த போர் பிரான்ஸ் இடம் இருந்து அல்ஜீரியா சுதந்திரம் கேட்டு நடத்திய போராகும். இந்த போரில் சுமார் 15 லட்சம் பேர்கள் உயிரிழந்தனர். முடிவில் அல்ஜீரியா வெற்றி பெற்று சுதந்திர நாடாக அறிவிக்கப்பட்டது. 1955 முதல் 1975 வரை நடந்த தெற்கு வியட்நாம் மற்றும் வடக்கு வியட்நாம் இடையில் நடந்த போர். வடக்கு வியட்நாமுக்கு சோவியத் ஒன்றியம், சீனா மற்றும் பிற கம்யூனிச நாடுகளால் ஆதரிக்கப்பட்டது. தெற்கு வியட்நாமுக்கு அமெரிக்கா, தென்கொரியா, ஆஸ்திரேலியா மற்றும் தாய்லாந்து ஆதரவு அளித்தது. இந்த போரில் சுமார் 43 லட்சம் பேர்கள் உயிரிழந்தனர். இறுதியில் வடக்கு வியட்நாம் வெற்றி பெற்றது.
அடுத்ததாக 1967 முதல் 1970 வரை நடந்த நைஜீரியாவின் உள்நாட்டுப் போர். நைஜீரியாவிற்கும் பியாஃப்ரா குடியரசிற்கும் இடையே உள்நாட்டுப் போர் 3 ஆண்டுகள் நடந்தது. இந்த போரில் சுமார் 30 லட்சம் பேர்கள் கொல்லப்பட்டார்கள். இறுதியில் நைஜீரியா வென்றது. மார்ச் 26 முதல் டிசம்பர் 16 வரை 1971, 8 மாதங்கள், 2 வாரங்கள் மற்றும் 6 நாட்கள் நடைபெற்ற வங்காளதேச விடுதலைப் போர். 1971ஆம் ஆண்டு மேற்கு பாகிஸ்தானுக்கு எதிராக கிழக்கு பாகிஸ்தான் மற்றும் இந்தியாவுக்கும் இடையில் இந்த போர் நடந்தது. இப்போரில் இந்தியாவும் வங்காளதேச விடுதலை இராணுவம் வென்று வங்காளதேசம் என்ற தனி நாடு உருவாக்கப்பட்டது. இந்த போரில் சுமார் 36 லட்சம் பேர் மரணம் அடைந்தனர். அடுத்தது 1974 முதல் 1991 வரை எத்தியோப்பியாவில் நடந்த உள்நாட்டுப் போர். எரிட்ரியன் எனும் அரசுக்கு எதிரான மக்கள் எழுச்சி போர் ஏற்பட்டது. இந்த போர் 16 ஆண்டுகள் நடந்தது. போரில் எரிட்ரி மக்கள் இயக்கம் வென்று எத்தியோப்பியா எனும் தனி நாடு உருவாகியது. இந்த போரில் சுமார் 15 லட்சம் பேர்கள் கொல்லப்பட்டனர். அடுத்ததாக 1978ஆம் ஆண்டு ஆப்கானிஸ்தானில் மோதல் ஆரம்பித்து தற்போது வரை நடைபெறுகிறது. நீண்ட நெடும் காலமாக நடந்து வரும் உள்நாட்டு போராகும். இதில் சுமார் 25 லட்சம் பேர் கொல்லப்பட்டு உள்ளார்கள். எய்ட்ஸ் தொற்றுநோய் தாக்கி 2000 வருட கணக்குப்படி உலக நாடுகள் முழுவதும் 21.8 மில்லியன் இறப்புகள் ஏற்பட்டது. கொரோனா 2019ஆம் ஆண்டு முதல் இன்று வரை உலகம் முழுதும் பரவிய தொற்று நோய் 69,72,344 மனித உயிர்களை கொன்று குவித்து உள்ளது.
இந்த காணொளியில் நாம் மனித வரலாற்றில் அதிக இறப்புகளை ஏற்படுத்திய தருணங்களை பார்த்தோம். மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.